ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க நான்கு விஷயங்களை முக்கியமாக கவனிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை ஸ்மூத்தாக இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. உங்கள் மனக்குறந்து காதலுடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்கதாக அமையும். சிறப்பான காதல் வாழ்க்கை இன்னைக்கு நீங்க அனுபவிக்க முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கு அந்த நான்கு விஷயங்களை நீங்க பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லார்ட்டையுமே அன்பு காட்டுங்க. இன்னைக்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், சுற்றத்தார்கள் மற்றும் உங்க சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள், உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் அனைவரோடுமே அன்பா நடந்துக்கணும், கனிவா பேசணும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக இனிமையாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்களில் முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேராசைப்படக்கூடாதுங்க. ஏன்னா பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க பேராசைப்படாத ஒரு நபராக தான் இருப்பீங்க. ஆனா மத்தவங்க வந்து உங்களை பேராசையை தூண்டி விடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொடுங்க, உங்களுக்கு மூணே வருஷத்துல அது ஒரு கோடி ரூபாய் திரும்ப தரேன், நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணுவேன், ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவேன், உங்களுக்கு கிரிப்டோ கரன்சில இன்வெஸ்ட் பண்ணுவேன், அந்த மாதிரி நிறைய ஆஃபர் நான் பண்ணி பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஒரு கோடி ரூபாய் மாற்ற முடியும், என்னால் அதை முடியும், நிறைய பேர் இதனால யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேணா நீங்க வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு சில சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் காட்டி, போலீஸ் சர்டிஃபிகேட்ஸ் காட்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்களும் ஒரு கோடி ரூபா வரும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா எப்பயுமே வராதுங்க. ஸோ பேராசைப்படக்கூடாதுங்க. உங்க பணத்தை வந்து நீங்க ஒரு ஒரு நாளும் பத்திரமா பூட்டி வைக்கணுங்க. இன்னைக்கு பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. ரொம்ப அத்தியாவசியமான செலவுகளுக்கு மட்டும் கொஞ்சம் பணத்தை வெளியே எடுக்கலாம். மற்றபடி இன்னைக்கு பணத்தை நீங்க யார்ட்டையும் நம்பி கொடுக்காதீங்க, எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மேலும் நீங்கள் கொடுக்கவங்கள் சம்பந்தமான விஷயங்களிலும் மற்றவங்களுக்காக நீங்க செய்யாதீங்க. அதாவது நான் பொறுப்பேற்றுக்கிறேங்க, நீங்க பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்துடாதீங்க நண்பர்களே. இந்த தினம் பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னைக்கு பேராசையை தூண்டி விடுவாங்க. நீங்கள் பேராசைப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது முதலாவது விஷயம்.
இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயம். மனசுல தேவையில்லாத பயத்தை நிறைய வச்சுக்கிட்டு உங்க காரியங்கள்ல அதனால தடைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நீங்களே ஒரு காரணமாக இருக்கக்கூடாதுங்க. குழப்பமான சிந்தனைகள் இருக்கா, அதை தவிர்த்துட்டு உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்க. நல்லது, நல்ல அனுபவம் மிக்க வேலைகளை நீங்க செய்யலாம். அதுல குழப்பமே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வேலையை செய்யும்போது உங்களுக்கு என்ன குழப்பம் வந்துட போகுது. ஸோ அந்த மாதிரியான வேலைகளை இன்னைக்கு ஈடுபாடு காட்டுங்க. உங்க பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு நீங்கள் குழப்பங்களை மற்றும் உங்க மன பயத்தை வந்து விரட்டி அடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன்னா பயம் காரணமாக உங்க காரியங்கள் எல்லாமே லேட் ஆயிடும். அதனால பெண்டிங் ஒர்க்கை நிறைய சேர்ந்துடும் நண்பர்களே. எனவே காரிய தாமதங்கள் ஏற்படுத்துவதை தவிர்த்து விடுவதற்கு தேவையில்லாத மனதை நீங்க மனசை வந்து பக்குவப்படுத்திட்டு தேவையில்லாத பயத்தை வந்து விட்டொழிக்கணும் நண்பர்களே. மனதை பக்குவப்படுத்த வேண்டிய ஒரு நாள்ங்க. பய உணர்வை விட்டொழிக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அசட்டு தைரியத்தோடு செயல்பட சொல்லலை, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணிடாதீங்க அந்த மாதிரி. ஆனா உங்க வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை செய்யுங்க. பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்கள். நீங்கள் உண்டு உங்களுக்கு பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கிறது. மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயங்க, அது உங்க பேச்சு. பேச்சு இல்லை இன்னைக்கு ரொம்ப கவனிவா நீங்க பேசணுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் தேர்ந்தெடுத்து தான் பேசணும். கனிவா பேசுங்க எல்லார்ட்டையுமே. அது உங்களுக்கு நல்ல அன்பாடு நடந்துக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ரிட்டனாக தரும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் கோபப்பட்டு நீங்க உங்க நிதானத்தை இழந்து விட்டு கடினமான சொற்களை கூறிவிடக்கூடாது. கொஞ்சம் அதில் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மேலும் தேவையில்லாத பேச்சுக்களை பேசிட்டு நேரத்தை வீணடிக்கிறது, இந்த நண்பர்களோடு சேர்ந்து அரட்டை அடிக்கிறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களது பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கே வந்து சில தீய வினைகள் ஏற்படலாம். எனவே இந்த தினம் பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தகாத வார்த்தைகளை பேசாதீங்க. போய் மற்றவங்க பஞ்சாயத்துல போய் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு மூன்றாம் நபராக நீங்கள் யாருடைய விவகாரங்களையும் தலையிடாதீங்க நண்பர்களே. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறது தான் நல்லது. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய சண்டைகளை நீங்க போய் பங்கேற்காதீங்க நண்பர்களே. அல்லது தீர்த்து வைக்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் அது டேஞ்சராக அமையும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு யார்ட்டையுமே வந்து தீய சொற்களை சொல்லிடக்கூடாது. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் மற்றவங்க கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அதுதான் தப்புன்னு சொல்லி வாதாடுவாங்க. ஸோ நீங்க யாரு கூடயும் இன்னைக்கு வாதாடுதல் செய்யக்கூடாதுங்க. ஆர்குமெண்ட்டே பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியாப்பா சரிப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாட்களுக்கு பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நேரம் வரும்போது பேசிக்கொள்ளலாம். இப்போது நீங்க பேசினாலும் அது எடுபடாது. ஸோ அமைதியாக இருங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. அது மூணாவது விஷயம். நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா கோபம் என்பது இன்னொரு பெயர் அதுக்கு இருக்கு. அந்த கோபத்தோட இன்னொரு பேர் என்னன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குறுகிய நேர பைத்தியக்காரத்தனத்தில் நீங்கள் மாட்டிக்க கூடாதுங்க. கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க கிங்கு. அந்த அளவுக்கு நல்ல அதிர்ஷ்டசாலியாக மாற முடியும். எனவே கோபத்தை இந்த தினம் நீங்கள் எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், பிடித்தமான பொழுதுபோக்குகளில் திசை திருப்பலாம், மனசை வந்து இறை வழிபாடுகள் செய்யலாம். உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் பிரதோஷ தினம். அதில் இன்னைக்கு போய் சிவ வழிபாடுகளை கலந்துக்கங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. கோபத்தை நீங்க வெல்லுங்க. கோபம் உங்களை சாப்பிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நான்கு விஷயங்களும் உங்களுக்கு எல்லா வாழ்க்கையிலும் பொருந்துங்க. உங்க வியாபாரத்தில், உங்க அலுவலக பணிகள், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உங்க நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு உறவுகள், சொசைட்டியில் இருக்கக்கூடிய உறவுகள் என அனைத்துமே சிறப்பாக பராமரிக்கிறதுக்கு இந்த நான்கு விஷயங்கள் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தித்தைக்கும் இல்லற வாழ்க்கையும் இந்த தினம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனா முக்கியமான நான்கு விஷயங்களை கவனிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது நண்பர்களே. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் மூன்று இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படலாங்க. ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒத்துக்காத உணவுகளை இன்னைக்கு சாப்பிடாதீங்க. இந்த தினம் பத்திரம் தொடர்பான செயல்பாடுகளை நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியங்க. இன்னைக்கு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, பொறுமையா இருங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. நிதானம் வேண்டிய நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை யாரு கூடயும் ஏற்படுத்திக்காதீங்க. குறிப்பாக உங்க சகோதர சகோதரியிடம் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் அதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும் நண்பர்களே. சில முயற்சிகளை மாற்றமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்க வழக்கமான வேலையை தொடர்ந்து செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு நீங்க கெட்டு போக மாட்டீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க அனுசரித்து போறது மூலமாக தம்பதியினருடனான கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்த அனுசரித்து போகக்கூடிய திறமை மூலமாக இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. கொஞ்சம் அனுசரித்து போங்க. கணவன் மனைவி இருக்கக்கூடிய நல்ல ஒரு பாண்டிங் நீங்க கண்டிப்பாக அதிகரித்துக் கொள்ள முடியும். பண வரவுகளில் ஓரளவு சுமாரான சூழலில் தான் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் வந்து அதிகமான செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அவசியம் நண்பர்களே. தேவையில்லாத செலவுகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு பொழுதுபோக்குகள் மற்றும் உங்களுக்கு அனுபவமிக்க வேலையில் ஈடுபட்டு இன்னும் அதிகமான எக்ஸ்பீரியன்ஸை பெருக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நல்ல மாற்றங்கள் ஆனால் கிடைக்கிறது. மாற்றம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.